எத்தனை முறை கோவிலை வலம் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். அதே மாதிரி தெய்வத்தை மனதார முழுமையாக நம்பிக்கையோடு அவங்க ஒவ்வொரு காரியத்தையுமே செய்வாங்க. அப்படி செய்யும்போது நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் கூட நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை முழுமையாக கிடைக்காம போயிடுங்க. அப்போது நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கோவிலில் நம்ம எத்தனை முறை வலம் வரணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. எந்த தெய்வத்துக்கு எத்தனை முறை வந்து வலம் வரதுனால நம்மளுடைய வெற்றிகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதும், நம்ம எந்த காரியத்துக்கு எத்தனை முறை நம்ம வலம் வர்றதுனால நம்ம நினச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக தெளிவாக இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் நான் வீடியோ பதிவிட்டுட்டே வந்துட்டுருக்கேன். உங்களுக்கும் ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அதை நான் ஒரு வீடியோவாக நான் அப்லோடு பண்ணுறேங்க. நம்ம சேனலை இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பொதுவாகவே எந்த கோவிலை வலம் வந்தாலும் சரிங்க, இல்லைன்னா சன்னதிகளை சுற்றி வந்தாலும் சரி, நீங்கள் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே சுற்றி வருவது விசேஷமானதுங்க. அதுக்கு நீங்கள் வந்து மந்திரம் சொல்லணும்னா உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லலாம். இல்லை அப்படின்னா எந்த கோவிலை நீங்கள் சுற்றி வரீங்களோ அந்த கோவிலோடைய தெய்வத்தை பெயரை மட்டும் மனதார வந்து ஒருநிலைப்படுத்தி நீங்கள் அந்த சாமியோட பேரை சொல்லிக்கிட்டே போங்க. பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் கோவிலை பிரதட்சணம் செய்கிறதுனால விலகும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். இந்த பிரதட்சணம் செய்யும் போது நிதானமாக அடிமேல் அடி வைப்பது போல் நடக்கணும், மெதுவாக நடக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேக வேகமாக நடந்து அந்த சுற்றி வரதை முடிப்பாங்க. அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் வந்து கோவில்களையோ இல்லைன்னா வந்து தெய்வ சந்நிதிகளையோ வந்து பிரதட்சணம் வந்து செய்கிறீங்க அப்படின்னா அதுக்குரிய ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அந்த கோவிலை அந்த இதை வந்து சுற்றி வரீங்க, 3 முறை வந்து சுற்றி வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இஷ்ட சித்தி அடையலாங்க. அதே மாதிரி 5 முறை வந்து சுற்றி வரீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும். நீங்கள் தொழிலில் வெற்றி பெறணுமா, வாழ்க்கையில் வெற்றி பெறணுமா, எதில் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த தெய்வத்தை 5 முறை நீங்கள் சுற்றி வாங்க. அதுவே 7 முறை நீங்கள் சுற்றி வந்தீங்க அப்படின்னா நல்ல குணங்கள் வந்து பெருகுங்க. அதாவது நல்ல புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சொல்லுவோம் என் மனசு வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்குது, ஒரு நிலையில் இருக்குது, இருக்கவே மாட்டேங்குது, மற்றவங்க மேலே தேவையில்லாத ஒரு பொறாமை வருது, நான் இப்படி இருக்கவே மாட்டேன், இப்படி ஏன் மாறினேனே எனக்கு தெரியல, இந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த கோவிலை 7 முறை சுற்றி வாங்க, எந்த கோவில் போனாலும் சரிங்க.
இதே 9 முறை நீங்கள் சுற்றி வந்தீங்க அப்படின்னா நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அரச மரத்தை சுற்றினாலும் சரி, இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்தை சுற்றினாலும் சரி, அல்லது உங்கள் குல தெய்வத்தையே நீங்கள் சுற்றி வந்தாலும் 9 முறை நீங்கள் சுற்றி வாங்க. அந்த சுற்றி வரும்போது மனசில் நிதானமாக நீங்கள் வந்து அந்த தெய்வத்திட்ட வேண்டிக்கிட்டே வரணும். வேறு தேவையில்லாத பேச்சுக்களோ தேவையில்லாத வார்த்தைகளோ நெகட்டிவ் வார்த்தைகள் இது எல்லாமே எதுவுமே பேசக்கூடாதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 11 முறை நீங்கள் சுற்றி வரீங்க அப்படின்னா ஆயுள் பெருகுங்க. ஏதாவது நோயினால் அவதிப்படுறீங்க, ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கீங்க, அந்த நோய் சரியாக மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் போகக்கூடிய அந்த கோவிலில் 11 முறை நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா உங்களுடைய நோய்கள் அப்படிங்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதுவே உங்களுக்கு செல்வ வளம் பெருகணும், தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கணும், தொழிலை விருத்தி பண்ணணும் அப்படின்னா 13 முறை அந்த கோவிலை சுற்றி வரணும். அதே மாதிரி அசுவமேத யாகம் செய்த பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 108 முறை வலம் வந்தீங்கன்னா அந்த பலன்களை கிடைக்கும். நீங்கள் சுற்றி வரணும் அப்படிங்கிற ஏதோ கடமைக்காக சுற்றி வந்தீங்கன்னா இந்த பலன்களை கண்டிப்பாக அடையவே முடியாதுங்க. நீங்கள் இந்த சுற்றி வரக்கூடிய பலன்களை நீங்கள் அடையணும் அப்படின்னா சுற்றி வர ஒவ்வொரு அடியையும் நிதானமாக வச்சு மனதார அந்த தெய்வத்தினுடைய பெயரை சொல்லிக்கிட்டோ அல்லது உங்களுடைய வேண்டுதலை சொல்லிக்கிட்டோ அந்த தெய்வத்தின் மீது முழு நம்பிக்கையோடு நீங்கள் சுற்றி வரும்போது 100% நீங்கள் எதற்காக வலம் வரீங்களோ அது கண்டிப்பாக நிச்சயமாக நடந்தே தீருங்க. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.